Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் 22 தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோ வந்து அங்கே இருக்கிறத க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு தாத்தா வந்து கீழே விழுந்திருப்பார் இல்லையா? ஸோ நம்ம ஹீரோவும் அந்த தாத்தாவை ஐயோ பாவன்னு தூக்கி விட்டா அவர் ஒரு கத்தியை வச்சு சொறி இருந்திருப்பாரு. அவ்வளோதான், ஹீரோடைய கத்தை முடிஞ்சிருச்சோ அப்படின்னு பார்க்கும்போது ஹீரோ அப்படியே நைஸாக சிரிக்கிறான். என்னன்னா அந்த கத்தியை கையால் பிடிச்சிட்டான். அவ்வளோதான். இதை பார்த்த தாத்தா வந்து இவனுக்கு எப்படி இதை பற்றி தெரிஞ்சதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து தலை தெறிக்க பயந்து ஓடிட்டாரு. ஸோ இப்போ தான் நம்ம ஹீரோ ஒன்று நினச்சி பார்க்குறான். என்னன்னா ஒரு செக்யூரிட்டி கார்டு வந்து இவன் கிட்ட ஒரு பைபிள் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த பைபிளுக்குள்ள ஒரு முக்கியமான கோட் வேர்டு இருந்திருக்கும். அதாவது அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு சொன்ன சாப்டர்ஸோடைய நேமு, எந்த பேஜில் என்னென்ன இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். அதை அவன் திருப்பி பார்த்து ஒவ்வொன்றா மார்க் பண்ணி கடைசியில் பார்த்தா ஓல்டு மேன் அப்படின்னு ஒரு க்ளூ கொடுத்துருந்துருப்பான். ஸோ அவன் தான் நம்மளை கொலை பண்ண வரான். ஸோ வயசான ஆள்கிட்ட உஷாரா இருக்கணுன்ற மாதிரி இப்போ உஷாரா இருந்து எப்படியோ தப்பிச்சிட்டான். ஸோ கட் பண்ண அந்த சைடு அசிஸ்டன்ட் பொண்ணோடைய அந்த தலைவரை காமிக்கிறாங்க. அவருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும், கங்கிட்டன் வந்து தப்பிச்சிட்டான்றது. அவன் எப்படி தப்பிச்சான், அவன் கிட்ட நம்ம பிளானை பத்தி சொன்னது யாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா கங்கிட்டன் வந்து ரொம்பவே புத்திசாலித்தனமா இருக்கிறான், ஸோ அவன்கிட்ட கேர்ஃபுல்லா தான் இருக்கணுன்ற மாதிரி சொல்ல, உடனே நம்ம அசிஸ்டன்ட் பையன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி ஹீரோ ரிப்பீட்டடா என்ன சொல்றான்னா அந்த மாமாக்காரர் தான் ப்ளூ பிரிண்ட்டை வச்சிருக்கான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறான். ஸோ நம்ம அவரை கிராஸ் செக் பண்ணுமேனும் போது உடனே இந்த கண்ணாடிக்காரர் இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாருன்னா எங்களுடைய சைட்ல இருந்து நாங்கள் கிராஸ் செக் பண்ணி பார்த்துட்டோம், ஸோ நீங்க எங்களே நம்ப மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி அசிஸ்டன்ட் பொண்ணுகிட்ட சொல்ல, ஸோ அந்த தலைவரும் பார்த்தீங்கன்னா அது கரெக்ட் தான், அப்போ ஹீரோ தான் அந்த ப்ளூ பிரிண்ட் வச்சிருப்பான், ஸோ அவனை எப்படியாவது நான் வெளியில கொண்டு வரேன், அவன்கிட்ட ப்ளூ பிரிண்ட் எங்க இருக்குன்றத உண்மையை அவனை கொன்னாவது வெளியில கொண்டு வரணுன்ற மாதிரி சொல்லிடுறாரு. கட் பண்ணா இந்த அசிஸ்டன்ட் பையன் அசிஸ்டன்ட் பொண்ணை மீட் பண்ணி, இங்க பாரு, நீ தான் ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ணன்றது எனக்கு நல்லாவே தெரியும், ஸோ நீ பாஸை மீறி எதுவும் பண்ண முடியாது, நான் பாஸ்க்கு ஒன்ன துரோகம் பண்ண விட மாட்டேன் சரியா அப்படின்னு கோவமா சொல்லிட்டு போறான். அடுத்தது நம்ம ஓனருடைய ஒய்ஃபை காமிக்கிறாங்க. அவரு பாத்தீங்கன்னா அந்த ஓனரே நினைச்சிட்டு இருக்கிறாரு. அவரு ஃபுல் சப்போர்ட் வந்து ஃப்ரெண்டுக்காரனுக்கு தானே கொடுக்குறாரு. அதனால இந்த ஒய்ஃப் வந்து இப்ப யோசிச்சுட்டு என்ன பண்றாங்கன்னா, சைட்ல வந்து அவர் டெய்லி யூஸ் பண்ற மாத்திரை இருக்கும், அதை அப்படியே பார்த்துட்டு இருக்கிறா. அந்த டைம்ல ஒரு அல்லக்கை ஒருத்தன் இருப்பான் இல்லையா, அவன் பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வரான். வந்து இவா கிட்ட ஒரு பேக்கை கொடுக்குறான். அந்த பேக்குள்ள அந்த ஓனர் எடுக்கிற மாத்திரை மாதிரி ஒரு ஃபேக்கான மாத்திரை இருக்குது. என்ன சொல்றான்னா இந்த மாத்திரையும் கிட்டத்தட்ட அதே மாத்திரை போல இருக்கும், ஆனா உள்ள இருக்கிற இன்கிரீடியன்ஸ் வந்து ஃபுல்லுமே வேற. ஸோ இதை எடுத்துக்கிட்டாருன்னா அவர் கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு உடம்பு வந்து சரியில்லாம போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை தான் நான் எதிர்பார்த்தேன், இதை வந்து அவர் எடுத்துக்கணும், அப்பதான் அவருக்கு என்னன்றது புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா அந்த மாத்திரை எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்து மாத்தி வைக்கிறா. ஸோ இப்படி இருக்க அடுத்தது தங்கச்சி பொண்ணும் அந்த ஒய்ஃபும் பாத்தீங்கன்னா கிளம்பி வெளியில போறாங்க. ஸோ ஓனர் வந்து இந்த டைம்ல எங்க போறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அதுவா வெளியில வந்து நாங்க சாப்பிடலான்னு போறோம் அப்படின்னதும் ஓனர் வந்து தங்கச்சி பொண்ணை பார்த்து சரிம்மா சீக்கிரமா வந்துரு அப்படின்னு சொல்ல, ஒய்ஃப் வந்து சும்மா இல்லாம எங்களை பத்தி நீங்க கவலைப்படுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இங்க பாரு உங்ககிட்டலாம் நான் இப்ப பேசல, நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன்ல அந்த ஷேர் ஹோல்டர் மீட்டிங் வந்து நீ கேன்சல் பண்ணுன்னு, கேன்சல் பண்ணிட்டியானும் போது ஐயோ சாரிங்க மறந்துடுச்சு, நான் நாளைக்கு கேன்சல் பண்ணிடுறேன் சரியா, நீங்க எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க, ஏன்னா உங்களுடைய உடம்புல நிறைய பிரச்சனை இருக்குதுல்ல, ஏதாவது ஒண்ணுக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு ரொம்பவே கேர் எடுத்துக்கிற மாதிரி பேசுறா. அதே டைம்ல அந்த மொட்டை தலை பிஏவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாத்திரையை நம்ம சேர்மனுக்கு கொடுக்குறாரு. அதை பார்த்ததுமே இந்த ஒய்ஃப்க்கு எவ்வளவு சந்தோஷம்னு பாருங்க. அதுக்கப்புறம் அந்த ஓனர் பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டுக்காரனை கூப்பிட்டு தனியாக ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறாரு. ஒரு ஹோட்டல் மாதிரி இருக்குது, அங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்க. ஸோ இதெல்லாம் பார்த்த ஃப்ரெண்டுக்காரன், நீங்க இந்த ஹோட்டலுக்குலாம் வருவீங்களா அப்படின்னும் போது, இங்க பாரு, நான் வந்து உன்னுடைய அம்மாவை லவ் பண்ணும்போது நானும் அவளும் இந்த இடத்துக்கு தான் வந்து அதிகமாக சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல ஃப்ரெண்டுக்காரனுக்கு ரொம்பவே எமோஷனல் ஆகிடுது. ஏன்னா இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான், இந்த ஓனர் தான் நம்மளுடைய அம்மாவை கைவிட்டுட்டாரு, ஸோ அதனால தான் என்னுடைய அம்மா செத்து போயிட்டாங்கன்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தான் இல்லையா. ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் காரணம் யாரு, அந்த ஒய்ஃப் தானே. ஸோ அது இவனுக்கு இன்னுமே தெரியாது. அதனால ரொம்ப எமோஷனல் ஆகி இந்த சேர்மன் வந்து பார்த்துட்டு இருக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு இந்த விஷப்பூச்சியை பார்த்தீங்கன்னா, அதான் ஓனருடைய ஒய்ஃபை பார்த்தீங்கன்னா சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு எங்க வந்திருக்காங்கன்னா இந்த ஷேர் ஹோல்டர் மீட்டிங் தான் வந்திருக்காங்க. ஸோ ரகசியமா மீட்டிங் வந்து கூட்டிட்டு இருக்காங்க. அதாவது அந்த சேர்மனுக்கே தெரியாம இங்க இருக்கிற ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க, என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா உடம்பு சரியில்லாம போகுது, அதனால அவர் நிறைய முடிவை வந்து தப்பா எடுக்கிறாரு. ஸோ நம்மளுடைய கம்பெனி வளர்ச்சிக்கு நம்ம தான் செயல்பட்டாகணும். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா அடுத்த மீட்டிங்ல அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு ஆப்போசிட்டா நீங்க ஓட் பண்ணுங்க, அவனை வைஸ் சேர்மன்ல இருந்து தூக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த ஷேர் ஹோல்டர்ஸும் பாத்தீங்கன்னா சரி நீங்க சொல்றது தான் கரெக்ட்ன்ற மாதிரி ஒத்துக்கிறாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிச்சா அவளுக்கு அந்த காமெடி பையன் மேல சந்தேகம் வந்திருக்கும் இல்லையா, அதனால அவனை கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறா. உண்மை சொல்லு, அவன் வந்து கடைசியா அவன் கூட தான் உட்காந்து குடிச்சிருக்கிறான், ஸோ அதுல ஏதாவது கலந்தியா அப்படின்னும் போது, அடே என்னம்மா நீ இப்படிலாம் சொல்ற, நான் அப்படிலாம் பண்ணுவானா அப்படின்னு அவன் பீலா விட்டுட்டு இருக்க. இங்க பாரு, நீ உன்னுடைய பாஸ்க்கு உண்மையா இருக்கிறன்றது எனக்கு புரியுது, ஆனா அந்த ஃப்ரெண்டுக்காரன் இப்ப பழைய மாதிரி கிடையாது, நிறைய மாறிட்டான், நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்கிறான், அந்த தப்புக்கு நீ உடனே போகாத, அந்த ப்ளூ பிரிண்ட்னு ஒன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல அது அவன் தான் வச்சிருக்கிறான், அது போக அது இருந்தா மட்டும்தான் நம்ம ஹீரோவை வெளியில கொண்டு வர முடியும், அவன் ரொம்பவே இன்னசென்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா இந்த புது பையனை பாத்தீங்கன்னா அதெல்லாம் நம்புற மாதிரி இல்ல, என்ன நீ நம்ம பாஸ் மேலேயே சந்தேகப்படுற, வைஸ் சேர்மன் அப்படிலாம் கிடையாது சரியா, அவர் நல்லவர், நீ இந்த மாதிரி தேவையில்லாம என்கிட்ட பேசிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். ஸோ கட் பண்ண அடுத்தது நம்ம ஹீரோனுக்கு என்ன தோணுதுன்னா, அந்த ஃப்ரெண்டுக்காரன் தான் அந்த ப்ளூ பிரிண்ட்டை வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நைஸா அவன்கிட்ட வந்து பேசுறான். இந்த மாதிரி இன்னைக்கு எனக்கு ட்ரிங்க்ஸ் ஆஃபர் பண்றியா, நம்ம ஒன்னா போய் குடிக்கலாமா அப்படின்னு சொல்ல அவனுக்கு இதுதானே சந்தோஷம். இருந்தாலும் ஹீரோயின் மேல கொஞ்சம் சந்தேகம் இருக்குது, அவன் அந்த ப்ளூ பிரிண்ட்டை வேற தேடிட்டு இருக்கான்றது இவனுக்கு தெரியும் இல்லையா, அதனால சரின்னு சொல்லிடுறான். ஸோ பாருக்கு போனதுமே நம்ம ஹீரோயின் இவன் நினைச்ச மாதிரியே ஒரு போட்டி ஒன்று வைக்கிறாங்க. இங்க பாரு, யாரு நிறைய அடிச்சுட்டு மட்டையாகாம இருக்காங்களோ அவங்க ஜெயிச்ச மாதிரி. ஸோ இந்த கேம்ல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க இன்னொருத்தங்க கேட்டதெல்லாம் கொடுக்கணும் சரியா அப்படின்னதும் இந்த ஃப்ரெண்டுக்காரனும் பாத்தீங்கன்னா சரின்னு சொல்லிடுறான். அப்படியே கட் பண்ணா அடுத்ததே பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்டுக்காரன் நம்ம ஹீரோயின் தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம ஹீரோயினோடைய பிளானு, அவனை மட்டையாக்கிட்டு அவனுடைய ரூம்ல அந்த ப்ளூ பிரிண்டை தேடுறது. அதே மாதிரி ரூம் ஃபுல்லா தேடி பாக்குறாங்க, எங்கேயுமே இருந்த மாதிரி இல்ல. இதெல்லாம் அந்த ஃப்ரெண்டுக்காரன் ஓரக்கண்ணால பாத்துட்டு இருக்கிறான். ஸோ நடிச்சிட்டு தான் இருக்கிறான் போல. அடுத்தது கடைசியா நம்ம ஹீரோயின் அவனுடைய பாக்கெட்ல செக் பண்ணலான்னு வரும்போது கரெக்டா கையை பிடிச்சிட்டான். என்ன பண்ற நீ அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இப்பதான் உன்னை தூக்கிட்டு வந்தேன், ஸோ இந்த சட்டையை மட்டும் கழட்டிட்டு உன்னை தூங்க வச்சுட்டு போகலான்னு பார்த்தேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் நைஸா போய் சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. ஸோ கட் பண்ணா இப்போ ஜெயில காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவுக்கு ஃபுல்லுமே ஹீரோயினோடைய ஞாபகம் தான். ஸோ ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த டைம்ல அவனுக்கு சாப்பாடுலாம் கொண்டு வந்து கொடுக்க ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்றாங்க.
இது அந்த செக்யூரிட்டி கார்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பார்த்துட்டு போறான். ஸோ ஏதோ வில்லங்கத்தனமான வேலையை பார்த்துட்டான்றது மட்டும் நல்லா புரியுது. ஸோ அதே மாதிரி என்ன ஆகுதுன்னா அந்த சாப்பாடை சாப்பிட்டு எல்லாருமே வயிற்றை பிடிச்சி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, வயிறு வலிக்குது வயிறு வலிக்குதுன்ற மாதிரி. ஸோ அதனால எல்லாரையுமே வேகமாக அந்த டாக்டர் ஆஃபீஸ்க்கு கூட்டிட்டு போறாங்க. அங்கே இந்த வயிறு வலி சரியாகிறதுக்காக ஒரு டேப்லெட் மாதிரி கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம ஹீரோவுக்கு மட்டும் வேற ஏதோ மருந்து கொடுத்துட்றான். ஸோ அதையும் நம்ம ஹீரோ சாப்பிட்டுறான். அதே டைம்ல இந்த சைடு இந்த கண்ணாடிக்காரன் இந்த புது பொண்ணுகிட்ட ஒரு பிளானை சொல்லிட்டு இருக்கிறான். என்ன சொல்லிட்டு இருக்கிறான்னா, இந்த மாதிரி ஹீரோவை வெளியில கொண்டு வர்றதுக்காக நாங்க ஒரு இது பண்ணிட்டோம். என்னன்னா அவனுக்கு வயிறு வலி வர வச்சு அது மூலமா ஒரு மருந்து கொடுத்துருக்கோம். அந்த மருந்து அவனுடைய ஹார்ட்டை கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் பண்ணிரும். அதனால அவனை வேகமா வெளியில கூட்டிட்டு வருவாங்க. அந்த டைம்ல நீ எப்படியாவது ஹீரோவை கடத்தி இந்த மருந்து இருக்கு பாத்தியா, இந்த மருந்து அவனுக்கு போட்டு விடணும். அப்படி போட்டா மட்டும்தான் அவனுடைய ஹார்ட் வந்து மறுபடியும் துடிக்க ஆரம்பிக்கும். நீ கொஞ்சம் லேட்டா போட்டாலுமே அவன் வந்து செத்து போயிடுவான். அது போக இந்த மாதிரி பண்ணும்போது வெளியில நீ மாட்டிக்காத, மாட்டினா அது நம்ம NISக்கு பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஸோ ஆக்சுவலா இவன் யாருக்கு வேலை பார்க்கறான், அந்த தலைவருக்கு தானே. ஆனா இந்த புது பொண்ணுகிட்ட இது கவர்மெண்ட்ல இருந்து வந்த ஆர்டர், இதை நம்ம மதிச்சாகணும்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறான். புது பொண்ணும் சரி நான் பண்றேன்ற மாதிரி சொல்லிட்றா. கட் பண்ண அந்த சைடு ஜெயில காமிச்சா வில்லனை பாக்குறதுக்காக இந்த அம்மா வந்திருக்காங்க. கூடவே நம்ம தங்கச்சி பொண்ணு வந்திருக்கிறா. ஸோ அந்த வில்லன் கிட்ட அம்மாவும் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா நீ வெளியில வந்துருவ அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கங்கிட்டனும் என் கூட தான் இருக்கிறான், அவனையும் வெளியில எடுக்கணும் அப்படின்னும் போது இந்த பேரை கேட்டதுமே தங்கச்சி பொண்ணு சாக்காகிறா. கங்கிட்டன் இங்கேயா இருக்கிறான், அவன் எப்படி இருக்கிறான், அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னும் போது இந்த அம்மாவே சாக்காகி, என்ன நீ உன்னுடைய அண்ணனே இத்தனை நாள் ஜெயில இருந்திருக்கிறான், ஒரு வார்த்தை கேட்டது கிடையாது, அவனுக்காக பேசிட்டு இருக்கியா அப்படின்னதும் அப்படிலாம் இல்லை நம்ம கம்பெனி சேமா தான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டேன். உடனே இந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அவனெல்லாம் எதுக்கு வெளியில கொண்டு வரணும், அவன் என்ன பண்ணான் தெரியுமான்னும் போது இங்க பாருமா அது பிரச்சனை கிடையாது, இப்போ என்னன்னா அவன்கிட்ட அந்த ப்ளூ பிரிண்ட் இருக்குது, ஸோ அது மட்டும் நம்ம கைக்கு வந்துருச்சுன்னா நம்ம இந்த இதே ஆளலாம், அதனால அவனை எப்படியாவது வெளியில கொண்டு வரணுன்ற மாதிரி பேசிட்டு அடுத்தது ஹீரோ கிட்ட வந்து என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி உன்னையும் என் கூட வெளியில கூட்டிட்டு போறதுக்காக பேசியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி நம்ம ஹீரோக்கு ஒரு மருந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஸோ அது வந்து வேலையை காட்ட ஆரம்பிக்குது. அப்படியே சுருண்டு கீழே விழுந்துடுறான். இதனால இந்த வில்லன் தான் பதறி போறான். அடே என்னடா என்னடா ஆச்சு உனக்கு, சீக்கிரமா அந்த ப்ளூ பிரிண்ட் எங்க இருக்குன்னு சொல்லுடா, இந்த மாதிரி செத்துக்கிட்டு பேராத்ரா அப்படின்னு கத்திட்டு இருக்கிறான் பைத்தியக்காரன். ஸோ அதனால செக்யூரிட்டி கார்டு வேகமா வந்து நம்ம ஹீரோ காப்பாற்றணுன்றதுக்காக ஆம்புலன்ஸ்ல வந்து ஏத்துறாங்க. இந்த ஆம்புலன்ஸ் டிரைவரா யார் வந்திருக்கான்னு பார்த்தா நம்ம புது பொண்ணு தான். ஸோ எப்படியாவது எதுலையாவது பூந்து இந்த மாதிரி வந்துடுறா போல. ஸோ அப்புறம் என்ன, ஆம்புலன்ஸ் போகும்போது பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருந்த போலீஸ் வண்டியை டிராஃபிக்ல மாட்ட வச்சுட்டு வண்டியை மட்டும் ஆட்டையை போட்டுட்டு அப்படியே கிளம்புறா. பின்னாடியே ஒரு நர்ஸும் இருப்பாங்க. அவங்கள மயக்கமாக்குறதுக்காக ஒரு கேஸையும் பார்த்தீங்கன்னா பின்னாடி ரிலீஸ் பண்ணிவிட அவங்கள மயங்கிட்டாங்க. அதனால ஒரு இடத்துக்கு வந்ததுமே ஹீரோவை இவளுடைய காருக்கு மாத்திடலான்ற மாதிரி பார்க்கும்போது அந்த நர்ஸ் வந்து மயங்கிருப்பாங்கல்ல, அவங்க கண்ணை முழிச்சு இவளுடைய மாஸ்க் வந்து தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்ட கொஞ்ச நேரத்துல மறுபடியும் மயங்கிட்டாங்க. ஸோ அதனால இவ பெருசா கண்டுக்காம ஹீரோவை அவளுடைய காருக்கு எப்படியோ மாத்திட்டா. மாத்திட்டு அந்த ஊசி இருக்கு இல்லையா, வேகமா போடணும்ல, அந்த ஊசியும் எடுத்து போட்டுடுறா. இப்பதான் ஒரு பெரிய பிரச்சனையே என்னன்னா, ஹீரோவை வந்து வெளியில எடுக்கும்போது அவளுடைய மாஸ்க் வந்து கலந்துருக்கும் இல்லையா, அதை வந்து அந்த வண்டிக்கு பின்னாடி இருந்த சிசிடிவி கேமரா வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். இதனால நியூஸ் சேனல் எல்லாமே பரவ ஆரம்பிக்குது, இந்த மாதிரி ஹீரோ வந்து கடத்திட்டாங்க, ஹீரோவை கடத்தினது இந்த பொண்ணு தான் அப்படின்னு இவளுடைய பேர் வந்து இந்த நாடு ஃபுல்லா தெரிய ஆரம்பிக்குது. ஸோ இது ஆஃபீஸ்ல இருந்து நம்மளுடைய காய்ஸ் எல்லாம் பாக்குறாங்க, என்னது புது பொண்ணா, அவ எதுக்கு கங்கிட்டனை காப்பாற்றணும் அப்படின்னு சாக்காக இதை நம்ம அந்த காமெடி பையனும் பார்க்கறான். ஆக்சுவலா இவனுக்கு அந்த புது பொண்ணை பிடிக்கும் இல்லையா, அதனால ரொம்பவே ஃபீல் பண்றான். ஐயோ இப்படி புது பொண்ணு வசமா மாட்டிக்கிட்டாலே இப்போ என்ன பண்றது அப்படின்னு சோகமா சைடில் பார்க்கும்போது அந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய அல்லக்கை ஒருத்தர் இருப்பான்ல, அவன் வந்து ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கிறான். தலைவா நீங்க சொன்னீங்கல்ல அந்த ப்ளூ பிரிண்ட்டை டீகோட் பண்றதுக்கு ஒரு ஆஃபீஸர், அந்த ஆஃபீஸரை நான் கண்டுபிடிச்சிட்டேன், நம்பிக்கையான ஆஃபீஸர், ஸோ சீக்கிரமா அதை டீகோட் பண்ணிடலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறத கேட்டுடுறான். ஸோ இவனுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. அப்படின்னா அந்த ஹீரோயின் சொன்னது எல்லாமே உண்மைதானா, ப்ளூ பிரிண்ட்டை இவங்க தான் வச்சிருக்காங்களா, அப்படின்னா இவங்க தான் அந்த சயின்டிஸ்டையும் கொலை பண்ணியிருக்காங்களான்ற மாதிரி ஷாக் ஆகுறான். அதே டைம்ல இந்த சைடு இந்த கண்ணாடிக்காரர் இருக்கார் இல்லையா, அவரு நம்ம புது பொண்ணுகிட்ட ஹீரோவை நல்லபடியாக கடத்திட்ட, ஸோ இந்த வீட்டில் வச்சு அவனை நல்லா விசாரி, ஏன்னா அந்த ப்ளூ பிரிண்ட் வந்து வேற நாடுகளுக்கு போயிடக்கூடாது, இவன் தான் கண்டிப்பாக வச்சிருப்பான், நல்லா விசாரிச்சு இவங்கிட்ட இருந்து எப்படியாவது புடுங்க பாரு, என்னென்ன டெக்னிக் யூஸ் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணு, ஆனால் ஒன்னே ஒன்று அவன் வந்து மாமாக்காரர்கிட்ட தான் அந்த ப்ளூ பிரிண்ட் இருக்குன்ற மாதிரி சொல்லுவான், அதை நம்பாத சரியா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்க அதே மாதிரி நம்ம புது பொண்ணு பார்த்தீங்கன்னா உள்ள நம்ம ஹீரோ கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறா. ஹே கங்கிட்டன் எப்படி இருக்கிற, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நீ போலீஸ்ட மாட்டிக்கிட்டதுமே நான் உன்னை காப்பாற்ற வந்தாப்பா அப்படின்னும் போது நம்ம ஹீரோவுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருது. டேரக்டா கேட்டுரு, அந்த ப்ளூ பிரிண்ட் எங்க இருக்குன்னு தானே கேட்க வர, அப்படின்னா நீயும் அந்த தலைவர்களுடைய ஆளுங்களா, அதான் அந்த ஊர் ஃபுல்லா பரவி இருக்காங்களே கொடூரர்கள், அந்த தலைவனுடைய ஆளு தான் நீயுமா அப்படின்னதும் என்ன பேசுற நீ, நான் அப்படிலாம் கிடையாது, நான் தான் சொன்னல நான் நேஷனல் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸை சேர்ந்தவா, ஸோ அந்த ப்ளூ பிரிண்ட் எங்க இருக்குன்னு ஒழுங்கா கொடுத்துடு, ஏன்னா அது நம்ம நாட்டுக்கு தேவை, மற்ற நாட்டுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னும் போது இங்க பாரு அது என்கிட்ட இல்லை, அது மாமாக்காரர் தான் வச்சிருக்கிறாரு அப்படின்னு நம்ம ஹீரோ எவ்வளவோ சொல்லி பார்க்கறான். ஆனா அந்த புது பொண்ணு கேட்குற மாதிரி இல்லை. ஹீரோவை ஒரு இது போட்டு லாக் பண்ணிடுறா. ஸோ இவளுக்கும் கஷ்டமா இருக்குது, இருந்தாலும் நாட்டுக்காக இதை பண்ணணும்னு நினைக்கிறா. ஆனா இதை நாட்டுக்காக பண்ணல, அந்த தலைவருக்காக பண்றான்றது நமக்கு தான் தெரியுது. கட் பண்ணா அந்த சைடு தலைவரோட இடத்த காமிக்கிறாங்க. இதெல்லாம் தலைவர் வந்து சிசிடிவி வழியா பார்த்துட்டு இருக்கிறாரு. அது போக இப்பதான் அவருடைய ஃபேஸையே ஃபர்ஸ்ட் டைம் ரிவீல் பண்றாங்க. பாக்குறதுக்கு தாத்தா மாதிரி இருக்கிறாரு, ஆனாலும் அந்த கொடூரமான ஆர்கனைசேஷனுடைய ஹெட் வந்து இவர் தான் அந்த தலைவர். ஸோ அந்த தலைவரும் பார்த்தீங்கன்னா அந்த சிசிடிவி வழியா பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட அந்த அசிஸ்டன்ட் பையன் என்ன சொல்றான்னா, எனக்கு என்னமோ ஹீரோ வந்து தப்பிச்சு போயிருவான்னு தோணுதுன்னும் போது அவன் தப்பிச்சு போனா என் கையால தான் அவனுக்கு சாவு, ஏன்னா ப்ளூ பிரிண்ட் அவன்கிட்ட இருந்தா மட்டும்தான் அவன் தப்பிச்சு போக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்க நம்ம மாமாக்காரருடைய ஃபேமிலியை காமிச்சா அவங்க எல்லாம் பதற்றத்துல நியூஸை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஹீரோ வந்து தப்பிச்சுட்டு போயிட்டான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அடுத்தது கண்டிப்பா நம்மள தான் போட வருவான், ஸோ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்க கரெக்டா அந்த இடத்துக்கு பாடி கார்டு வந்துடுறாரு. பாடி கார்டு கிட்ட நம்ம மாமாக்காரர் வந்து ஒரு வேலையை கொடுத்திருப்பார் இல்லையா, இந்த மாதிரி ஜியான்யூனுக்கு ஒரு தம்பிக்காரன் இருந்தான், அந்த தம்பிக்காரனுக்கு இந்த மாதிரி ஒரு டிசீஸ் இருந்துச்சு, அவனை பத்தி நமக்கு தெரிய வந்தா அந்த கண்ணு தெரியாத ஹீரோ கூட இருந்த ஹீரோயினை கண்டுபிடிச்சிடலாம், இப்போ அவன் யாருன்றது நமக்கு தெரிய வரும்ன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான் இல்லையா. ஸோ அந்த வேலை விஷயமா இப்போ பேசிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி நீ ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா செக் பண்ணு, கண்டிப்பா அவனே மாதிரி ஏதாவது ஒரு பையன் இருப்பான், அவனுடைய அக்கா தான் நம்ம தேடிட்டு இருக்கிற அந்த ஹீரோயின், அவனை தேடி தான் இப்போ நம்ம ஹீரோவும் சுத்திட்டு இருப்பான், ஸோ எப்படியாவது கண்டுபிடின்னு சொல்லி அனுப்பி வைக்க அதே மாதிரி அவனும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா செக் பண்ணா ஹீரோயினுடைய அந்த தம்பிக்காரன் இருக்கிற ரூமுக்கு வந்துடுறான். ஆனா அவனுடைய பேர் வந்து அதுல வேற எழுதியிருக்கும் இல்லையா, ஸோ வேற பையன் போல இது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது டிவில நியூஸ்ல வந்து நம்ம ஹீரோடைய போட்டோ போட்டுட்டு இருக்காங்க.
ஸோ கங்சுல் நீ அங்கேயா இருக்க அப்படின்ற மாதிரி இவன் பாட்டுக்கு பேசிட்டு இருக்க இப்போ இவனுக்கு தெரிய வந்துருது இவன் தான் ஹீரோயினுடைய தம்பின்ற மாதிரி. அதனால இதை பத்தி வேகமா மாமாக்காரர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம காமெடி பையனை காமிச்சா அவன் ரொம்பவே சோகமா இருக்கிறான். நம்ம ஹீரோயினை ட்ரிங்க்ஸ் பண்ண இன்வைட் பண்ணியிருப்பான். இன்வைட் பண்ணி என்ன சொல்றானா, இங்க பாரு, நான் வந்து என்னுடைய அப்பாவுக்காக நிறைய பண்ணேன், ஆனா என்னுடைய அப்பா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு, அது எல்லாமே நான் பண்ண தப்புனால தான். ஸோ எனக்கு இப்போ தான் அந்த ஃப்ரெண்டுக்காரனை பத்தி தெரிய வந்துச்சு, அவன்கிட்ட தான் அந்த ப்ளூ பிரிண்ட் இருக்குது, ஸோ என்னால தான் கடவுள் வந்து என்னுடைய அப்பாவை தண்டிச்சிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிக்க நம்ம ஹீரோயின் வந்து கொஞ்சம் ஆறுதல் படுத்துறா. படுத்தி நம்ம தான் கங்கிட்டன இன்னசென்ட்றது ப்ரூவ் பண்ணணுன்ற மாதிரி கொஞ்சம் தைரியம் கொடுக்குறா. ஸோ கட் பண்ண அந்த சைடு மாமாக்காரன், ஃப்ரெண்டுக்காரன், அதுக்கப்புறம் பாடி கார்டெலாம் ஹாஸ்பிட்டலில் ஹீரோயினுடைய தம்பிக்கு ரூமுக்கு வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. யார் இந்த பையனை பார்க்க வராங்களோ அவங்க தான் ஹீரோவுடைய முன்னாள் ஃப்ரெண்டு. ஸோ அவ தான் நம்ம ஹீரோக்கு இப்போ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம ஹீரோயின் வர்றதை இந்த ஃப்ரெண்டுக்காரன் பார்க்குறான். உடனே வேகமாக ஃபாலோ பண்ணிட்டு போய் பார்த்தா ஹீரோயின் வந்து அந்த ரூம்குள்ளே போறா. அப்படின்னா ஜுவாங்கியோன்னா இந்த ஹீரோயின் தான்றது எல்லாத்துக்கும் தெரிய வந்துருது. ஸோ இவன் அப்படியே சாக்கிங்களை பார்த்துட்டு இருக்கிறான். இது அந்த மாமாக்காரரும் பார்த்து சாக்காகிறாரு, நீயா அது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த அசிஸ்டண்ட்டை பார்த்து, டேய் இந்த பொண்ணு தான்டா அப்போ ஹீரோக்கு ஹெல்ப் பண்ணணும், ஸோ இவளை நல்லா ஃபாலோ பண்ண சரியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காரனை பிடிச்சி, உனக்கு இவளை நல்லா தெரியும் தானே, இவ என்னைக்காவது உன்கிட்ட ப்ளூ பிரிண்டை பத்தி கேட்டிருக்காளா அப்படின்னதும் நம்ம ஹீரோயின் ப்ளூ பிரிண்டை தான் தேடுறான்றது ஃப்ரெண்டுக்காரனுக்கு தெரியும்ல, இருந்தாலும் ஹீரோயினை மாட்டிடக்கூடாதுன்றதுக்காக இல்லையே அவ எதுவுமே அதை பத்தி பேசலன்ற மாதிரி போய் சொல்லிட்டான். இருந்தாலும் மாமாக்காரரை பாத்தீங்கன்னா எதுக்கும் நீ அவகிட்ட ஜாக்கிரதையாவே இரு சரியா, அவளுக்கும் ஒரு பாடத்தை நம்ம புகட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அதே டைம்ல இந்த சைடு இந்த புது பொண்ணை பாத்தீங்கன்னா அவளுக்கு நம்ம ஹீரோவை ரொம்பவே பிடிக்கும். இருந்தாலுமே ஹீரோ கிட்ட தான் அந்த ப்ளூ பிரிண்ட் இருக்குன்ற மாதிரி இவளும் தப்பா நினைச்சுக்கிட்டு ஹீரோவை டார்ச்சர் பண்ணிலாம் விசாரிக்க ஆரம்பிக்கிறா. ஆனா அவனை பாத்தீங்கன்னா நான் சொல்றதை நம்பு, என்கிட்ட எதுவுமே இல்லை, எல்லாம் அந்த மாமாக்காரர் தான் வச்சிருக்கிறாரு அப்படி இப்படின்னே சொல்லிட்டு இருக்க உடனே இந்த புது பொண்ணு பாத்தீங்கன்னா அவளுடைய பாஸான அந்த கண்ணாடிக்காரருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஹீரோ கிட்ட அந்த ப்ளூ பிரிண்ட் இருக்கிற மாதிரி தெரியல, எனக்கு நம்ம மாமாக்காரர் தான் வச்சிருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. ஆனா கண்ணாடிக்காரர் என்ன சொல்றானா, இல்ல மாமாக்காரர்கிட்ட இருக்காது, இவங்கிட்ட தான் இருக்கும், நல்லா விசாரிச்சு பாரு அப்படின்னு சொல்ல அந்த தலைவர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன நினைக்கிறாருன்னா ஹீரோவை இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணியுமே அவன் உண்மை சொல்ல மாட்டான் அப்படின்னா நீங்க அவனை பயங்கரமா ட்ரெயின் பண்ணிருக்கீங்க போல அப்படின்ற மாதிரி அசிஸ்டன்ட் பொண்ணுகிட்ட சொல்ல உடனே இவங்களும் பாத்தீங்கன்னா அப்படின்னா நம்ம கண்டிப்பா மாமாக்காரரையும் ஒரு வாட்டி செக் பண்ணிடணும்ல அப்படின்னும் போது சரி ஓகே அதுக்கும் நான் ஏற்பாடு பண்றேன், எனக்கு இந்த டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியில ஒரு வெள்ளமுடிக்காரனை தெரியும், அவனை வச்சு அவரை மீட் பண்றேன் எப்படியாவது அப்படின்ற மாதிரி இந்த தலைவர் சொல்றாரு. ஆக்சுவலா யாரை பத்தி சொல்றாருன்னா அந்த வெள்ளமுடி தாத்தாவை பத்தி தான். ஸோ அதனால வெள்ளமுடி தாத்தாவை வச்சு அந்த அரசியல்வாதி, அந்த மாமாக்காரர் அப்படின்னு எல்லாரையுமே ஒரு இடத்துல மீட் பண்ற மாதிரி பேசிக்கிறாங்க. அதுலயும் வெள்ளமுடி தாத்தா என்ன சொல்றாருன்னா, இவர் தான் ஒரு பெரிய கம்பெனியோடைய ஓனர், ஸோ உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்கலான்ற மாதிரி கூட்டிட்டு வந்தேன்ற மாதிரி நம்ம அரசியல்வாதி கிட்ட எல்லாம் சொல்ல உடனே இந்த தலைவர் என்ன கேட்கிறாருன்னா, இந்த மாதிரி ஏதோ ப்ளூ பிரிண்ட் வந்து ரிலீஸ் ஆயிட்டாமே, அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது உடனே இந்த மாமாக்காரரும் பார்த்தீங்கன்னா ப்ளூ பிரிண்டா அப்படின்னு என்னது, ஏதோ ஒன்று கேள்விப்பட்டேன் ஆனால் சரியாக தெரியல, பட் தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்வேன்ற மாதிரி சொல்லிட்டேன். உடனே இந்த தலைவரும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வெளியில் வந்துடுறாரு. ஸோ வெளியில தான் இந்த அசிஸ்டன்ட் பையனும் நிற்பான். அவன்கிட்ட இந்த மாமாக்காரர்கிட்ட அந்த ப்ளூ பிரிண்ட் இல்லை, ஏன்னா அவருடைய கண்ணு வந்து கொஞ்சம் கூட சேக்காகல, பொய் சொன்னால் அவருடைய கண்ணு சேக்காயிருக்கும். ஸோ கங்கிட்டன்ட்ட தான் அந்த ப்ளூ பிரிண்ட் இருக்குது. ஸோ அவனை கொன்னாவது நம்ம அந்த ப்ளூ பிரிண்ட்டை எடுத்துடணுன்ற மாதிரி போயிடுறாரு. ஸோ மாமாக்காரர்கிட்ட தானே அது இருக்குது, அப்புறம் எப்படி அவர் இப்படி உஷாரா பேசினாருன்றது நமக்கே டவுட்டா இருக்கும். இப்போ தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டை வந்து ரிவீல் பண்றாங்க. என்னன்னா இந்த அரசியல்வாதி இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்றாருன்னா, ஜஸ்ட் மிஸ், இப்போ வந்துட்டு போனது யாரு தெரியுமா, அவர் கொடூரமான ஒரு தலைவர், அவரே டைரக்டா நம்ம கிட்ட வந்து விசாரிக்க வந்திருக்கிறாரு, நல்ல வேலை நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல நம்ம மாமாக்காரரும் எப்பாடி எப்படியோ நான் போய் சொல்லிட்டேன், ஆமா இதெல்லாம் உங்ககிட்ட சொன்னது யாரு அப்படின்னதும் இப்பதான் பாத்தீங்கன்னா ஒருத்தன் என்ட்ரி கொடுக்குறான், வேற யாரும் கிடையாது, நம்ம கண்ணாடிக்காரன் தான். ஸோ இவன் இந்த அரசியல்வாதி கீழே தான் வேலை பார்க்குறான் போல. ஸோ அந்த தலைவர்கிட்டயே ஏமாத்திட்டு இருக்கிறான். அதனால தான் இவன் ஒவ்வொரு வாட்டியும் மாமாக்காரர்கிட்ட அந்த ப்ளூ பிரிண்ட் இல்லை, மாமாக்காரர்கிட்ட அந்த ப்ளூ பிரிண்ட் இல்லைன்ற மாதிரி போய் சொல்லியிருந்திருப்பான். ஸோ அந்த அரசியல்வாதியை பார்த்து, தலைவரே எத்தனை நாள் தான் நானும் இருட்டிலேயே சேடோலேயே வேலை பார்க்கறது, என்னையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வர ஒரு போஸ்டிங் போட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறான். கட் பண்ண அந்த சைட் ஃப்ரெண்டுக்காரனை காமிக்கிறாங்க. அவனுக்கு தெரிஞ்சு போச்சு ஹீரோயினுக்கு மாமாக்காரர்கிட்ட இருந்து பிரச்சனை வரும்ன்றது. அதனால ஹீரோயினை கூப்பிட்டு, இங்க பாரு, நீ ஆபீஸ் விஷயமா வெளிநாடு போற மாதிரி இருக்கும், கொஞ்சம் மாசம் நீ அங்கதான் இருக்கணும், ஸோ ஊர் பக்கமே வந்துடக்கூடாது சரியா அப்படின்னும் போது என்னால போக முடியாது, இந்தா இது என்னுடைய ரெசிக்னேஷன் லெட்டர், நான் இனிமேல் உனக்கு கீழே வேலை பார்க்கல, இந்த கம்பெனில நான் வேலை பார்க்கல, ஸோ என்ன ஆளை விடு, இனிமேல் எனக்கு எந்த ஒரு ஆர்டரும் போடாத அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போக ஃப்ரெண்டுக்காரனே சாக்காகிறான். உடனே ஹீரோயினோட கையை பிடிச்சிட்டு என்ன இப்படி பண்ற, இப்படிலாம் சொல்லாத அப்படின்னும் போது டக்குன்னு கையை தட்டி விட்டுட்டு நம்ம ஹீரோயின் வந்து போயிடுறாங்க. ஸோ அதனால இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது, அழ ஆரம்பிச்சிட்றான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம புது பொண்ணை காமிச்சா அவ மறுபடியும் சரி கங்கிட்டனை விசாரிக்கலாம் அப்படின்னு உள்ள வரும்போது உள்ள நம்ம ஹீரோவை காணோம். எப்படியோ தப்பிச்சிட்டான் போல, ஐயோ தப்பிச்சிட்டானா அப்படின்னு திரும்பி பாக்குறதுக்குள்ள நம்ம ஹீரோ வந்து அவளை லாக் பண்ணி ஒரு செவத்துலேயே வச்சு, இங்க பாரு, ஒரு உண்மையை சொல்லணும்னா என்கிட்ட ப்ளூ பிரிண்டே கிடையாது, உண்மைக்குமே அந்த மாமாக்காரர் தான் வச்சிருக்கிறாரு, ஸோ இனிமேல் என்ன ஃபாலோ பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலான்னு போகும்போது கன் எடுத்து நீட்டிடுறா. ஒழுங்கு மரியாதை இங்கே இரு, இங்கிருந்து போகணும்னு நினைச்சா உன் கதையை முடிச்சிருவேன் அப்படின்னதும், இங்க பாரு எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும், உனக்கும் என்னை பத்தி நல்லா தெரியும், ஸோ என்கிட்ட ப்ளூ பிரிண்ட் கிடையாது, வேணா நீ என்ன சுட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வெளியில போயிட்டான். வெளியில போனதுமே டக்குன்னு நிறைய பேர் வந்து நம்ம ஹீரோ லாக் பண்றாங்க. இது யாரோடைய ஆட்கள்னா அந்த தலைவருடைய ஆட்கள் தான். ஸோ ஹீரோ தப்பிச்சு போற மாதிரி இருந்தா அவங்க கிட்ட தான் ப்ளூ பிரிண்ட் இருக்குன்ற மாதிரி அந்த தாத்தா நம்பிட்டு இருக்காரு இல்லையா, அதான் தலைவர் தாத்தா. ஸோ இப்போ நம்ம ஹீரோ வேற தப்பிச்சு போக ட்ரை பண்ணிட்டான் இல்லையா, அதனால அடி ஆட்கள்லாம் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க தாத்தா கிட்ட ஹீரோ தப்பிச்சு போக ட்ரை பண்ணிட்டான், ஸோ அவன்கிட்ட தான் அந்த ப்ளூ பிரிண்ட் இருக்குன்ற மாதிரி அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் அந்த தாத்தா வந்து செம டென்ஷன் ஆகி அப்போ கங்கிட்டனை கொல்றதை தவிர இப்போ வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணுகிட்ட கங்கிட்டனை நீ தான் கொலை பண்ணணும், என் கூட வா அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோவை வெளியில பிடிச்சிருப்பாங்கல்ல, அதே மாதிரி புது பொண்ணு வெளியில வந்து யாரா நீங்க, எதுக்குடா அவனை பிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவளையும் அடிச்சு நாக் பண்றாங்க. கட் பண்ண அடுத்தது நம்ம ஹீரோவும் இந்த அசிஸ்டன்ட் பொண்ணும் ஒரு கண்டெய்னருக்குள்ள கண்முழிக்கிறாங்க. அந்த கண்டெய்னருக்கு இந்த தலைவர், தலைவருடைய ஆட்கள் அதுக்கப்புறம் நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணுன்னு எல்லாருமே வராங்க. ஸோ இவர் தான் தலைவர்ன்றது நம்ம ஹீரோவுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருது. ஸோ அவர் நம்ம ஹீரோ கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. தம்பி நீ திறமசாலி தான், ஆனா நான் உன்கிட்ட கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லணும், இல்லைனா என்ன பண்ணுவேன் தெரியுமா, உன்னை கொன்னு போட்டுருவேன். சரி சொல்லு எங்க அந்த ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு கேட்கும்போது, யோ பெருசு நான் தான் சொல்றேன்ல என்கிட்ட ப்ளூ பிரிண்ட் இல்ல, நீங்க என்னதான் என்ன சித்திரவதை பண்ணி கேட்டாலுமே ஸோ இதுதான் உண்மை, உண்மை எதுவுமே மாறப்போறது கிடையாது அப்படின்னதுமே தாத்தா வந்து இன்னுமே டென்ஷன் ஆகிட்டாரு. இதுக்கு இது பதில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்து, இங்க பாரு என்கிட்ட நிறைய நீடில் இருக்குது, உனக்கு வலினா என்ன தெரியுமா, இந்த உடம்புல எத்தனை வலிக்கான நரம்புகள் இருக்குதுன்னு தெரியுமா, ஸோ நான் உனக்கு கடைசி சான்ஸ் தரேன், நீ சொல்லலைன்னா நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், ஒவ்வொரு நீடிலா உன்னுடைய நரம்புல சொருகுவேன். மொதல் தடவை சொருகும் போது உனக்கு பயங்கரமா வலிக்கும், இது நாள் வரைக்கும் நீ அந்த வலியை பார்த்திருப்ப. ரெண்டாவது இதுல சொருகும் போது உனக்கு கிட்டத்தட்ட உயிரே போன மாதிரி வலிக்கும், செத்தே போயிருவ. அதே இது மூணாவது இது சொருகும் போது உன்னுடைய உடம்புல இருந்து உயிர் போயிரும், ஸோ ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லிரு அப்படின்னும் போது நம்ம ஹீரோ வந்து, யோ பெருசு உண்மைக்குமே என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லவும் உடனே இந்த தாத்தாவும் நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணுகிட்ட கண்ணை காமிக்க அவளும் பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லாம ஒரு நீடல் எடுத்து அவனுடைய கால்லயே சொருகிறா. அவளு தான் அவ்வளோ வலி வலிக்குது, கத்துறான். சைடில் அந்த புது பொண்ணும் அவளும் கத்துறா, டே என்னடா பண்றீங்க, அவனை விட்டுருங்க விட்டுருங்கன்ற மாதிரி. ஆனா அந்த நீடலை சொருகுனதுக்கு அப்புறமும் அவ்வளோ வலிச்சதுக்கு அப்புறமும் நம்ம ஹீரோ உண்மையை தான் சொல்றான், என்கிட்ட ப்ளூ பிரிண்ட் இல்லை அப்படின்னு சொல்ல, இப்போ நீ சொல்ல மாட்டியா அப்படின்னா ரெண்டாவது சொருகு அப்படின்னு சொல்ல அசிஸ்டன்ட் பொண்ணுக்கு மனசே வரல. இருந்தாலும் தலைவர் முன்னாடி எதுவுமே மீற முடியாதுன்றதுக்காக நீடில் எடுத்து சொருகிறா. அவ்வளவுதான், இப்போ உயிர் போகுது, கத்துறான் கதறான், இந்த தாத்தாவை பார்த்து கத்துறான், நீங்க என்னதான் டார்ச்சர் பண்ணாலுமே ஒரு உண்மை வந்து பொய்யாகிடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்கிட்ட இல்லைன்ற மாதிரி சொல்லிட. ஸோ தாத்தாவுக்கு இப்போ வந்து பயங்கர கோவம் வந்துருது. நீ சொல்ல மாட்டா தானே, இந்தா அப்படின்னா நீ செத்துப்போ அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது நீடில சொருக சொல்ல நம்ம அசிஸ்டன்ட் பண்ணி ஒரு செகண்ட் யோசிக்கிறா, தலைவரே அப்படி சொருகுனா இவன் செத்துருவானே அப்படின்னதும் சொன்னதை செய் அப்படின்னு இந்த தாத்தா கத்த அசிஸ்டன்ட் பொண்ணு வேற வழி இல்லாம அப்படியே மூணாவது நீடில சொருகிறா. ஹீரோ வந்து வழியில துடிக்கிறான். அதோட இந்த பார்ட்டை முடிக்கிறாங்க. ஸோ செமையா இருந்துச்சா? அடுத்த பார்ட்டை வந்து நாளைக்கு பார்க்கலாம். ஸோ பயங்கர ட்விஸ்டா வைக்கிறாங்க இல்லையா, போக போக எக்கச்சக்கமான ட்விஸ்ட் இருக்குது. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பார்ட்ல பார்த்துடலாம். ஸோ அடுத்த பார்ட்ல இன்னுமே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா போகும். நம்ம ஹீரோக்கு என்னாச்சு, அவன் வந்து செத்துட்டானா இல்லைனா தப்பிச்சானா, அந்த ப்ளூ பிரிண்ட் கிடைச்சதா, ஹீரோயின் என்ன பண்ண போறா அப்படின்றதெல்லாம் அடுத்த பார்ட்ல பார்க்கலாம். சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பார்த்துக்கோங்க.